எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து கேச்சரி முத்ரா. கேச்சரி முத்ரா பற்றி தான் சொல்ல போகிறேன். கேச்சரி முத்ரா அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். கேச்சரி முத்ரா பண்ணி தான் சில பேர் ஜீவசமாதி ஆகியிருக்காங்க. திருமூலர் சித்தர் உங்களுக்கு தெரியும். அவர் கேச்சரி முத்ரா தான் பண்ணார். ஆதிசங்கரர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆதிசங்கரரும் கேச்சரி முத்ரா பயிற்சி தான் பண்ணார். இந்த மாதிரி பல பேர் கேச்சரி முத்ரா பண்ணி உடம்பை வந்து அழியா தேகமாக மாற்றிருக்காங்க. மகா அவதார் பாபாஜி உங்களுக்கு தெரியும். இவர் தான் மகா அவதார் பாபாஜி. பாபாஜியும் கேச்சரி முத்ரா பண்ணி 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 தான் உடம்ப ஒளி தேகமாக மாற்றி வச்சிருக்காரு. பாபாஜியும் கேச்சரி முத்ரா பண்ணி தான் உடம்ப ஒளி தேகமாக மாற்றி வச்சிருக்கார். பாபாஜி அவருடைய சீடர்களை கற்றுக் கொடுத்தாரு. அவர் சீடர் யோகானந்தர் கற்றுக் கொடுத்தாரு. யோகானந்த பரமஹம்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவரும் கேச்சரி முத்ரா பண்ணி பண்ணி தான் அந்த ஸ்டேஜுக்கு வந்து இப்போ அமெரிக்காவில் உடம்ப அழியா தேகமாக வச்சுருக்காங்க. யோகானந்த பரமஹம்சர் கேச்சரி முத்ரா பண்ணி பண்ணி உடம்ப அழியா தேகமாக மாற்றி டாக்டருங்களே செக் பண்ணாங்க அவர் உடம்ப. கடைசியாக இப்போ அவரோட உடம்ப வந்து அமெரிக்காவில் வச்சுருக்காங்க. அவர் உடம்ப வந்து அழியா தேகமாக மாற்றிருக்காங்க. உங்களுக்கு தெரியும். அது காரணம் வந்து அந்த கேச்சரி முத்ரா தான். கேச்சரி முத்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களாலையும் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நாக்குக்கு என்ன பண்ணணும் உங்களுக்கு தெரியும். அந்த நாக்கை மேலே வச்சு ஆட்டுறது, அப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், நாக்கை சுற்றலாம். இந்த மாதிரி பல பயிற்சிகள் நாக்குக்கு இருக்குது. அந்த மாதிரி பண்ணினாக்கா நாக்கு நல்லா அந்த ஜவ்வு ஃப்ரீயாகி உங்களால் வந்து கேச்சரி முத்ராவை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணும்போது இந்த ஹார்ட் பேலட்டில் நாக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் பயிற்சி பண்ணணும். இந்த நுனி நாக்கை ஹார்ட் பேலட்டில் வச்சுக்கிட்டு பாருங்க, இந்த பல்லுக்கு மேலே இருக்கிறதா வந்து ஹார்ட் பேலட்னு சொல்லுவாங்க. அது மேலே வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நாக்கு அந்த இடத்துல வச்சு பயிற்சி பண்ணுங்க, நல்லா சுகமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது இந்த உச்சியில், அதாவது சகசிரார சக்கரம் சுற்றுற இடத்துல உச்சியில் உங்களுக்கு ஒரு துடிப்பு தெரியும். இந்த நாக்கை ஹார்ட் பேலட்டில் வச்சிங்கன்னா உச்சியில் கனெக்ட் ஆகும். அந்த இடத்துல ஒரு இன்பமாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்துங்க, ஹார்ட் பேலட்டுன்றது பல்லுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இடம் தான் வந்து ஹார்ட் பேலட். அதில் கொஞ்ச நேரம் வச்சு பழகுங்க. அடுத்து சாஃப்ட் பேலட். அடுத்த பாயிண்ட் வந்து சாஃப்ட் பேலட்டில் உங்கள் நாக்கை வச்சுக்கணும். அது வந்து அங்கேயும் உங்களுக்கு வந்து ஒரு சுகமாக இருக்கும். இந்த நாக்கோட நுனியை சாஃப்ட் பேலட்டில் வச்சுக்கிட்டு மூச்சை தொண்டைக்குழியிலேருந்து நீங்கள் இழுத்து விடணும். நாக்கோட நுனியை சாஃப்ட் பேலட்டில் வச்சுக்கிட்டு தொண்டைக்குழியில் மூச்சை இழுத்து விடணும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த உச்சியில் ஒரு ஆனந்தமான உணர்வு கிடைக்கும். பாருங்க, ரெண்டாவது. மூணாவது, இந்த நாக்கை உள்நாக்கால டச் பண்ணிக்கணும். இந்த நுனி நாக்கை உள்நாக்கில் டச் பண்ணிக்கிட்டு நீங்கள் மனசை அமைதியாக உச்சியில் வச்சுக்கணும். பாருங்க, கொஞ்ச நேரம் அந்த மாதிரி நாக்கை உள்நாக்கோட வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக அப்படியே உட்காந்திங்கன்னா அது ஒரு ஆனந்தமாக இருக்கும். மூணாவது. நாலாவது, உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க அந்த தொண்டை குழியோட இடத்துல நாக்கை நீங்கள் டச் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ரெண்டு விரலை யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உடனே எல்லாருக்கும் வராது, கொஞ்ச காலம் நீங்கள் பயிற்சி பண்ண பிறகு தான் வரும். அது என்ன பண்ணணுன்னாக்கா பாருங்க, இந்த நாள் இதுவே இப்போதைக்கு போதும். இந்த பயிற்சி நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாலே ஒரு ஆனந்தமாக சுகமாக இருக்கும். இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்கணும். ஒவ்வொரு பாயிண்டில் வச்சு மனசை நிறுத்தி நீங்கள் அதை கவனிச்சாதான் அதில் கிடைக்கிற ஆனந்தத்தை சுகத்தை உங்களால் உணர முடியும். பாருங்கள், இதெல்லாம் கற்றுக் கொடுத்தது வந்து மகாவதார் பாபாஜி அவருடைய சீடர்களை கற்றுக் கொடுத்தாரு. அவருடைய சீடர்கள் யோகானந்த பரமஹம்சர் கற்றுக் கொடுத்தாரு. யோகானந்த பரமஹம்சர் அவங்க சீடர்களாக இந்த பயிற்சியை கற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த பயிற்சி செய்தது மகா அவதார் பாபாஜி தான் இந்த பயிற்சியை பண்ணியிருக்காரு. அதனால் இந்த பயிற்சியை நீங்களும் பண்ணி அந்த ஆனந்தத்தை அனுபவிங்க. நன்றி, வணக்கம்.